ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நாம் இன்னைக்கு என்ன சாரீ கலெக்ஷன்ஸ் பார்க்க போகிறோன்னா, காதி காட்டன் சாரியில் மல்டி கலர் த்ரெட்டை யூஸ் பண்ணி மைல்டான டிசைனில் வீவிங் பண்ண சாரீ தாங்க பார்த்துட்ருக்கோம். ரொம்ப சூப்பரான ரொம்ப யூனிக்கான டிசைன்ஸுங்க. இந்த சாரியோட ரேட் என்னங்கிறத இந்த வீடியோக்குள்ளேயே சொல்லியிருக்கோம் பாருங்க. இதில் நிறைய கலர்ஸ் அவைலபிள் இருக்குங்க. லைட் கலர்ஸ் இருக்குது, டார்க் கலர்ஸ் இருக்குது, டபுள் டோன் கலர்ஸ் இருக்குது, இங்கிலீஷ் கலர்ஸ் இருக்குது, இந்த மாதிரி நிறைய கலர்ஸ் இருக்குது. இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு அதில் உங்களுக்கு எந்த கலர் பிடிச்சிருக்கோ அந்த கலரை ஸ்க்ரீன்ஷாட் எடுங்க. இந்த ஸ்க்ரீனில் தெரியிற எங்களோட வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பி இந்த சாரியை ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாங்க. ஒரு புடவை வேணும்னாலும் உங்கள் வீட்டிலிருந்தே வாங்கிக்கலாம். சிங்கிள் சாரீ கொரியர் அவைலபிள் இருக்குது. நீங்கள் இந்த உலகத்தில் எந்த மூலையில் இருந்தாலும் சரிங்க, வாட்ஸ்அப்லேயே ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். இப்போ நான் பார்த்துட்டு இருக்கிற சாரீ கலர் பிளாக் கலர் சாரீங்க. இந்த பிளாக் கலர் சாரீக்கு அழகா மல்டி கலர் த்ரெட்டு ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இப்போ நான் பார்த்துட்டு இருக்கிறது ஒயிட் கலர் சாரீங்க. எல்லா சாரீக்குமே ப்ளவுஸோட வந்துருங்க, டெசல்ஸும் வந்துடும். அழகான ஃபேன்சியான டெசல்ஸ் கொடுத்துருக்கோம். ரொம்ப சூப்பராக இருக்குது. இதெல்லாம் பார்க்கறதுக்கு தாங்க சிம்பிளாக இருக்கும். அழகாக நீட்டாக ப்ளவுஸ் தைச்சு வேர் பண்ணிங்கன்னா உங்களை அடுத்த லெவலில் கொண்டு போய் காட்டுங்க. அந்த அளவுக்கு சூப்பரான டிசைன்ஸுங்க. நிறைய செலிபிரிட்டிஸ் எல்லாம் இப்போ இந்த மாதிரி சாரீஸ் தான் விரும்பி வியர் பண்ணுறாங்க. நிறைய மூவ் ஆயிட்டு இருக்குங்க. இதெல்லாம் பார்த்ததையுமே எடுத்துக்கிறாங்க பொண்ணுங்க. இந்த சாரீஸ்க்கெல்லாம் ஏஜ் லிமிட்டே கிடையாதுங்க. எந்த வயசு பொண்ணுங்க கட்டினாலும் சூப்பராக இருக்கும். அதுக்கு ஏற்ற மாதிரி அழகாக இருக்குங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது ராணி பிங்க் கலர் சாரீங்க. இதுவும் அழகான கலருங்க. எந்த கலரையுமே குறை சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு எல்லா கலருமே சூப்பராக இருக்குங்க. இப்போ பாருங்க, டார்க் மெரூன் கலர் சாரீ எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. பார்க்க பார்க்க இன்னும் கொஞ்ச நேரம் பார்க்கலாமான் இருக்கு. அந்த அளவுக்கு கலர்ஸ் நிறைய இருக்குங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது பேபி பிங்க் கலர் சாரீங்க. எங்கள் கடைக்கு நேர்லேயும் வந்து பார்க்கலாங்க. எங்ககிட்ட இந்த மாதிரி ஆயிரக்கணக்கான டிசைன்ஸ் இருக்குது. நீங்கள் நேரில் வந்து பார்த்து உங்களுக்கு பிடிச்ச கலர், பிடிச்ச டிசைன் வேணுங்கிற பட்ஜெட்டில் எடுத்துக்கலாங்க. எங்களோட address, WhatsApp number, contact number எல்லாமே கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயும் இந்த வீடியோவோட கடைசியில் இருக்குங்க. இந்த அட்ரஸ் எங்கே இருக்குன்னு கேட்டிங்கன்னா, சென்னையிலிருந்து கோயம்புத்தூர் போகிற வழியில் கோயம்புத்தூருக்கு ஒரு நூறு கிலோமீட்டருக்கு முன்னாடியே இருக்குங்க. நீங்கள் ஈரோடுலேருந்து வர்ற மாதிரி இருந்தால் பதினஞ்சு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸுங்க. இந்த ஊர் பேர் பவானி கொமாரபாளையம். இது பைபாஸ்லேயே இருக்கிறதுனால நீங்கள் எங்கேயும் அலையிற வேலையே இல்லைங்க. நேரில் வர முடியாது. ஆனால் எங்களோட சேரீ கலெக்ஷன்ஸ் எல்லாமே பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த ஸ்க்ரீனில் தெரியிற எங்களோட மூணு நம்பருமே வாட்ஸ்அப் நம்பர் தாங்க. அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு ஹாய்னு ஒரு மெசேஜ் அனுப்புங்க. நாங்கள் எங்களோட கேட்லாக் லிங்க் அனுப்புவாங்க. அந்த கேட்லாக் லிங்கை ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா எங்களோட சேரீ கலெக்ஷன்ஸ் எல்லாமே ரேட்டோட வருங்க. அதில் உங்களுக்கு எந்த சேரீ பிடிச்சிருக்கோ அந்த சேரீயை வாட்ஸ்அப்கே ரிப்ளை பண்ணி ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாங்க. நீங்கள் அன்றைக்கி ஈவினிங் ஆறு மணிக்குள்ளே அமௌண்ட்டு பே பண்ணிட்டீங்கன்னா நாங்கள் அன்றைக்கே கொரியர் போட்டுருவோங்க. தமிழ்நாட்டுக்குள்ளேனா உங்களுக்கு ரெண்டு நாள் மூணு நாளில் கைக்கு சேரீ கிடச்சிருங்க. அதர் ஸ்டேட்னா அஞ்சு நாள் ஆறு நாள் ஆகுங்க.
இப்போ பாருங்க, நாம் பார்த்துட்டு இருக்கிற சாரீ கலர் சூப்பரான சந்தன கலர் சாரீங்க. இதுவும் ரொம்ப அழகாக இருக்குங்க. லைட் கலர் விரும்புகிறவங்க இந்த மாதிரி சாரீஸ் எல்லாம் சூஸ் பண்ணிக்கலாங்க. அடுத்து நம்ம பார்க்கறது செர்ரி ரெட் கலர் சாரீங்க. இது கண்ணை பறிக்கிற மாதிரி இருக்குங்க. கலரு அப்படியே பளிச்சுன்னு இருக்கு. ரெட் கலருக்கு இந்த டிசைன் அப்படியே சூப்பராக இருக்கு. அடுத்து நம்ம பார்க்கறது பேரட் கிரீன் கலர் சாரீங்க. கிளிப்பச்சை கலர் சாரீ. இதில் இந்த மல்டி கலர் த்ரெட் அப்படியே பளிச்சுன்னு சூப்பராக தெரியுதுங்க. இது வீடியோவில் பார்க்கறத விட நேரில் பார்த்தீங்கன்னா இந்த சாரீ இந்த டிசைன் அப்படியே சூப்பராக இருக்குங்க. வீடியோவில் உங்களுக்கு கிளியராக தெரியலைங்க, நேரில் பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக இருக்குங்க. இப்போ நான் பார்த்துட்டு இருக்கிறது இந்த லேடிஸ்க்கெல்லாம் பிடிச்ச பாட்டில் கிரீன் கலர் சாரீங்க. சூப்பராக இருக்கலங்க. எந்த கலரையுமே குறை சொல்ல முடியாது. அந்த மாதிரி எல்லா கலருமே ரொம்ப அழகாக இருக்குங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது ஆனியன் பிங்க்கும் பேபி பிங்க்கும் மிக்ஸ் ஆன கலருங்க. இதுக்கு முன்னாடி நாம பார்த்தது பேபி பிங்க் கலர் சாரீங்க. அடுத்த வீடியோவில் இன்னும் அழகான டிசைன், பிரைட்டான கலர்ஸ் எல்லாமே பார்க்கலாங்க. இது எங்களோட address, WhatsApp number, contact number எல்லாமே இருக்கு. உங்களுக்கு இந்த சாரியில் ஏதாவது டவுட் இருந்தாலும் கால் பண்ணி கேட்கலாங்க. Thank you, thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.